நாம பார்க்கிற இந்த படத்துல இருக்கக்கூடிய கோடுகள்ல எது இணையான கோடுகள், அதாவது parallel lines, எது செங்குத்தான கோடுகள், அதாவது பர்பண்டிகுலர் லைன்ஸ் அப்படிங்கிறத நாம இப்போ அடையாளம் காணணும். இப்போ முதல்ல இணை கோடுகள்ல இருந்து ஆரம்பிக்கலாம். அதை நான் ஆங்கிலத்துல parallel அப்படின்னு எழுதுறேன். இணை கோடுகள் இணை அப்படின்னா அவை ஒரே தளத்துல இருக்கும் அப்படிங்கிறத நாம ஞாபகத்துல வச்சுக்கணும். நீங்க பார்க்குற இந்த எல்லா கோடுகளுமே ஒரே தளத்துல தான் இருக்கு இல்லையா? ஆனா அதுல ரெண்டு கோடுகள் ஒன்னையொன்னு வெட்டி கொள்ளவே இல்லை. இதை நாம சரி பார்க்கணும். ஏன்னா சில சமயம் இணை கோடுகள் வெட்டி கொள்வதை போல தெரியலாம். ஆனா நீங்க அவை எப்படி தெரியுது அப்படிங்கிறத கொஞ்சம் யூகிச்சு பாருங்க பார்க்கலாம். உண்மையாவே இந்த படத்துல ஒரு சில தகவல்கள் உங்களுக்கு தரப்பட்டிருக்கு. அதாவது அந்த தகவல் என்ன அப்படின்னா, ரெண்டு கோடுகள் கண்டிப்பா இணை அப்படின்னா அவை ஒருபோதும் வெட்டி கொள்ளாது. தரப்பட்ட தகவல்கள்ல ஒண்ணு எஸ் டி அப்புறமா யூ வி. இந்த ரெண்டு கோடுகள் சி டி அப்படிங்கிற கோட்டை சரியான ஒரே கோணத்துல வெட்டுது. குறிப்பா அவை செங்கோணங்கள். ரெண்டு கோடுகள் ஒரு கோட்டை சம கோணத்துல வெட்டுது அப்படின்னா அந்த கோணங்கள் சம கோணங்கள் ஆகும். இதே மாதிரி தான் இரு சம கோணங்கள் சம அளவுல இருந்தா அந்த இரு கோடுகளும் இணை கோடுகள் அப்படின்னு சொல்லப்படுது. அப்படின்னா இந்த எஸ் டி அப்படிங்கிற கோடு அடுத்தது இந்த யூ வி அப்படிங்கிற கோட்டுக்கு இணை. இதை நாம எழுதணும் அப்படின்னா எஸ் டி அப்படின்னு போட்டுட்டு இந்த கோட்டுக்கு மேல ஒரு சின்ன கோட்டை போட்டு அதோட ரெண்டு முனை பகுதிகள்லையும் அம்பு குறியீட்டை போடணும். இது கோட்டு துண்டு இல்ல, கோடு அப்படிங்கிறத குறிக்கிறதுக்கு தான் இந்த அம்புக்குறிகள். அப்போ கோடு எஸ் டி ஆனது கோடு யூவிக்கு இணை. அப்படி பார்த்தா இந்த மொத்த படத்துலயும் ஒரே ஒரு இணை கோடுகள் தான் இருக்குது. அடுத்ததா நாம செங்குத்து கோடுகளை பத்தி பார்க்கலாம். செங்குத்து கோடுகளை ஆங்கிலத்துல பெர்பெண்டிகுலர் லைன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது கோடுகள் தொண்ணூறு பாகை அளவுல ஒன்னையொன்னு வெட்டிக்கிட்டா அவை செங்குத்து கோடுகள்னு சொல்லப்படுது. பாகை அப்படிங்கிறத ஆங்கிலத்துல டிகிரி அப்படின்னு அழைக்கிறதுண்டு. எடுத்துக்காட்டா இங்க எஸ் டி அப்படிங்கிற கோடும் இந்த சி டி அப்படிங்கிற கோடும் ஒண்ணுக்கொன்னு செங்குத்து. அத நான் இப்ப எழுதுறேன். கோடு எஸ் டி கோடு சிடிக்கு செங்குத்து. இதுல இருந்து நாம என்ன தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா இந்த கோடுகள் தொண்ணூறு பாகையில வெட்டிக்கொள்ளும். இங்க பாத்தீங்கன்னா தொண்ணூறு பாகை அப்படிங்கிறது ஒரு சின்ன பெட்டி வடிவத்துல குறிக்கப்பட்டு இருக்குது. இதே போலத்தான் யூவி அப்படிங்கிற கோடும் சிடிக்கு செங்குத்து. அத நான் இப்ப எழுதுறேன். இங்க பாத்தீங்களா, நான் இந்த அம்புக்குறிய போட மறந்துட்டேன். முதல்ல அதை எல்லாத்துக்கும் அம்புக்குறிய போட்டுடுவோம். இப்போ கோடு யூவி கோடு சிடிக்கு செங்குத்து. இப்போ இந்த படத்தை இன்னும் கொஞ்சம் கவனிச்சு பார்த்து வேற எந்த கோடுகள் செங்குத்தா இருக்குன்னு பார்ப்போம். ஆ, இங்க ஏபி அப்புறம் டபிள்யூ எக்ஸ் இந்த ரெண்டு கோடுகளும் ஒன்னையொன்னு செங்குத்தா வெட்டி கொள்ளுது. அதையும் நான் இங்க எடுத்து எழுதுறேன். இப்போ படத்துல இருக்கக்கூடிய ஏபி அப்புறம் சிடி இந்த கோடுகள் இணை கோடுகளாவோ இல்லனா செங்குத்து கோடுகளாவோ இல்ல. இத நாம உறுதியாவே சொல்லலாம். மேலும் படத்துல அவ வெட்டிக்கும் அப்படிங்கிறதுக்கான எந்த தகவல்களும் இல்ல. இத பார்க்கும்போது இது செங்கோண முக்கோணம் போல இல்ல அப்படின்னு நினைச்சுக்கலாம். இணை கோடுகளா இருக்கணும் அப்படின்னா ரெண்டு கோடுகளும் ஒத்த கோணங்களா இருக்கணும். அதற்கான வாய்ப்பும் இங்க கிடையாது. அதனால தரப்பட்ட விவரங்கள்ல இருந்து எஸ்டியும் யூவியும் தான் இணை கோடுகள். மற்ற இவை அனைத்துமே செங்குத்து கோடுகள் தான்.